தச்சு கழித்தல் வந்து ரொம்ப முக்கியமான பூஜைகளில், அதாவது நம்ம கிரகப்பிரவேசத்தப்போ பண்ணுற ஹோமத்தை விட தச்சு கழித்தல் பூஜை வந்து ரொம்ப முக்கியமான பூஜை. கட்டு செய்கிறது செஞ்சால் அவ்வளோ Dosha Nivarthi, அந்த வீட்டில் வந்து எந்த துக்க நிகழ்ச்சி நடக்காது. அதனால் அந்த கட்டு செய்கிறது ரொம்ப பெரிய அரிதான விஷயமாயிடுச்சு, யாருக்கும் தெரியாத விஷயமா மாறிட்டாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருக்கும். அந்த சேவல் கறியை சாப்பிட்டா தான் அவங்களுக்கு அந்த நெகட்டிவ்ஸ் போகும். அந்த சேவல், அந்த ட்ரிங்க்ஸு, அப்புறம் அந்த சுருட்டு எல்லாமே அந்த செஞ்சவங்களுக்கு தான் அது போகும். வீட்டில் வந்து எந்த தோரணங்கள், எந்த அலங்காரங்கள், எந்த பொருளும் உள்ளுக்கு போகக்கூடாது. இந்த தச்சி கழித்தல் முடிந்த பிறகு தான் எல்லாமே போகணும். அந்த தச்சி கழித்தல் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு எல்லா ஃபுல் பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காலையில் வந்து நம்ம வந்து நவகிரக ஹோ ஹோமங்கள், கணபதி ஹோமம், வரலட்சுமி ஹோமம், லட்சுமி ஹோமம், சாரி லட்சுமி ஹோமம், இதெல்லாம் நம்ம பண்ணுறது மூணு வகை ஹோமங்கள் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணிட்டு காலையில் அதுக்கு பிறகு நம்ம பால் காய்த்தல் அதெல்லாம் வைக்கிறோம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொன்னாலே எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குங்க. அதுவும் ஒரு பிளாட்டா வாங்கினாலும் சரி, இல்ல மண்ணா வாங்கி அதுல நம்ம வந்து வீடு கட்டியிருந்தாலும் சரி, அப்படி ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சின்ன வீடுனாலும் அது சந்தோஷத்தை தரும் தானே. அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு. கிரக பிரவேசத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, பொதுவாகவே வந்து அது வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வாங்கின ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, நிறைய மரப்பொருட்கள் இருக்கும். எங்க போய் வாங்குறாங்க நம்மளுக்கு தெரியாது, எந்த இடத்துல வந்து அதை செய்யறாங்க அதுவும் தெரியாது. ஏன்னா இப்ப எல்லாமே ரெடிமேட் ஆயிடுச்சு. வாசக்கால் வைக்கிறது வரைக்கும் ரெடிமேடாவே ஆயிடுச்சு. அப்படின்றப்போ நம்ம எந்த இடத்துல பொருட்கள் வாங்குறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஒருவேளை நாம தான் மண்ணுல இருந்தே வீடு எழுப்புறோம்னா அங்க இங்க அலைஞ்சி திரிஞ்சு நம்ம வாங்குவோம், கொஞ்சம் விசாரிப்போம். பிளாட்டா இருந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாம், எந்த வுட்டு எதுல செஞ்சாங்க எங்க வாங்குனாங்க தெரியவே தெரியாது. அப்ப இந்த தச்சு கழித்தல் அப்படின்னா என்ன, இதெல்லாம் நிவர்த்தி வந்து தருமா அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கம்மா.
தச்சு கழித்தல் வந்து ரொம்ப முக்கியமான பூஜைகளில், அதாவது நம்ம கிரகப்பிரவேசத்தப்போ பண்ணுற ஹோமத்தை விட தச்சி கழித்தல் பூஜை வந்து ரொம்ப முக்கியமான பூஜை. இது வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து கட்டியிருக்கோம் இல்லையா, வீட்டில் இந்த செங்கல் சிமெண்ட் இதெல்லாம் வந்து எந்த இடத்துலேருந்து இந்த மண் வந்தது, சுடுகாட்டிலேருந்து வந்ததா, யாராச்சும் கழிச்சு போட்ட இடத்துலேருந்து மண் வந்ததா, எந்த இடத்துலேருந்து அந்த மண் வந்து நம்ம வீடு கட்டியிருக்கோன்னே நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அதாவது மரங்கள் வச்சிருக்கோம் இல்லையா, கதவு ஜன்னல் இதெல்லாமே எந்த மாதிரி வுட்லேருந்து வந்ததுன்னு கூட நமக்கு தெரியாது. அந்த வுட்டில் சில பேர் பேய் அடிச்சு ஓட்டியிருப்பாங்க, சில பேர் அந்த வுட்டை வந்து நெகட்டிவ்க்கு எதற்காச்சும் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மரத்தில் அவ்வளோ நெகட்டிவ் வந்து தேங்கி இருக்கும், யாராவது தூக்கு மாட்டின மரமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உள்ள மரங்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தும் போது அவ்வளோ பெரிய தோஷத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த எல்லாமே நெகட்டிவான இது வந்து முதல்ல எப்போவுமே வீடு கட்டி முடிச்ச உடனே நெகட்டிவை வெளியே அடைச்சிட்டு தான் அப்புறம் நல்லதை உள்ளுக்கு எடுப்போம். அதனால வீடு கட்டின அன்னைக்கு இரவே நம்ம என்ன பண்ணுவோம், வீடு கட்டினி மறுநாள் பால் காய்ப்புனா அன்னைக்கு இரவே வந்து வாஸ்து பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அதுதான் தச்சு கழித்தல் பூஜை அப்படிம்பாங்க. இந்த தச்சு கழித்தல் பூஜை வந்து எப்படின்னா, முதல்ல வந்து நம்ம கந்திஷ்டி பொம்மைன்னு ஒன்று கட்டுவாங்க. அந்த கந்திஷ்டி பொம்மையில வந்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் இருக்காங்களே ஆண், அவங்களுடைய ஃபேண்ட் சட்டை எடுத்து அதில் வந்து வைக்கோல் வைத்து அதுக்கு மேலே ஒரு மண்பானை வச்சு அதுக்கு பொம்மை மாதிரி மூக்கு கண்ணெல்லாம் வரைஞ்சி அதை வந்து நம்ம வீடு கட்டுற அந்த இடத்துல மேலே வச்சுருவாங்க. அந்த வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுருவாங்க கந்திஷ்டி பொம்மை. அந்த பொம்மையை கட்டி வச்சுட்டு அந்த வாஸ்து பார்க்கும்போது வாஸ்து பார்க்கும்போது அந்த பொம்மையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அந்த தச்சி கழித்தல் இருக்கு இல்லையா, அந்த தச்சி கழித்தல் அப்போ அந்த ஹாலுக்குள்ள வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த நாளைக்கு கிரகப்பிரசனம் மொதல் நாள் அந்த நைட்டு அந்த ஹாலுக்கு வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வராங்க. அந்த பொம்மையை படுக்கிற இடம் வந்து இந்த பொம்மையை வந்து படுக்க வைப்பாங்க. அந்த படுக்க வைக்கிற இடத்துல வந்து பெரிய வாழை இலையை வச்சு அந்த வாழை இலை மேலே அந்த பொம்மையை படுக்க வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணி, நல்ல பியூர் ஒயிட்டு, அந்த வெள்ளை துணியை வாங்கி அந்த பொம்மை மேலே அப்படி மூடி வச்சுருவாங்க. ஃபுல்லாக மூடிடுவாங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவல், அப்புறமா அந்த போதைப் பொருளான அந்த ட்ரிங்க்ஸ் ஒன்று வாங்கி வைப்பாங்க. அப்புறம் அதுக்குள்ளே சுருட்டு இதெல்லாம் வாங்கி வச்சு வாங்கி வச்சுட்டு அதுக்கு கழிக்கிறதுக்குன்னு தச்சாளர் இருப்பாங்க, அவங்கள ஒருத்தரை கூப்பிட்டுக்குவாங்க அந்த கழிப்பு கழிக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த பொம்மை பொருளை வாங்கி வச்சுட்டு அந்த பொம்மையை அந்த பொம்மைக்கு உள்ள திங்ஸ், பிஸ்கட்டு, சாப்பிட்ற பொருள் எல்லாமே வாங்கி வைப்பாங்க. வாங்கி வச்சுட்டு அந்த பொம்மையை வந்து அந்த சேவலை வந்து வெட்டி ஒவ்வொரு சொட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு சின்ன சின்ன ட்ராப்ஸ் வந்து அங்கே வச்சுருவாங்க. ஏன்னா அங்கே உள்ள நெகட்டிவான ஏதாச்சும் ஒரு எனர்ஜி இருந்துச்சுன்னா அந்த ட்ராப்ஸ்க்கு வந்து வெளியே வந்துடும். அந்த இரத்த வாடைக்கு வெளியே வந்து வெளியே வந்த உடனே அந்த சேவலை வச்சு வெளியே வச்சுட்டு அந்த இரத்த வாடைக்கு அந்த அந்த கெட்ட சக்திகள்லாம் நிற்கும். நிற்கும் போது அப்போ வந்து அந்த பொம்மையில வந்து கை, கால், வயிறு இந்த மாதிரி அஞ்சு இடத்துல வந்து சூடம் வைத்து எரிப்பாங்க. சூடம் வச்சு அந்த வீட்டுக்குள்ளேயே ஹால்லேயே வச்சு எரிப்பாங்க. எரிச்சிட்டு அதை வந்து சுற்றி அந்த வீட்டு வீட்டுக்குள்ளேயே எல்லா பக்கமும் சுற்றி எடுப்பாங்க. இந்த ஹீட்டு இதில் வந்து எல்லா நெகட்டிவும் வெளியில் ஓடிடும். அப்படி எடுத்துட்டு வந்து நேராக வந்து முச்சந்தில போட்டு அதை எரித்து அதை வந்து தோஷம் கழித்தல் அப்படிங்கிற மாதிரி அந்த எரிச்சு அந்த முச்சந்தில இதெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாது. பார்க்குறவங்களுக்கு அந்த நெகட்டிவ் வந்து அந்த பண்ணுறவங்கள ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அவங்கள தாக்கும். அதனால இதுக்கு பண்ணுறதுக்கு ரொம்பலாம் அந்த கட்டு செய்யறது ரொம்ப ஏற ரொம்ப அரிது. ஏன்னா இந்த கட்டு செய்யறது செஞ்சால் அவ்வளோ Dosha Nivarthi அந்த வீட்டில் வந்து எந்த துக்க நிகழ்ச்சி நடக்காது. அதனால அந்த கட்டு செய்யறது ரொம்ப பெரிய அரிதான விஷயமாயிடுச்சு, யாருக்கும் தெரியாத விஷயமா மாறிட்டாங்க. ஆனால் அதை அப்படி சுற்றி வீட்டை சுற்றி எடுத்துட்டு வந்து வெளியில போய் முச்சந்தில ஃபுல்லாகவே அதை எரிச்ச எரிய விட்டுட்டு அப்புறமா அந்த சேவலை வந்து அந்த யார் இந்த இதை பண்ணுனாங்களோ அவங்க வந்து அந்த சேவலை கறி வச்சு அவங்க ஒரு ஆள் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருக்கும். அந்த சேவல் கறியை சாப்பிட்டா தான் அவங்களுக்கு அந்த நெகட்டிவ்ஸ் போகும். அந்த சேவல், அந்த ட்ரிங்க்ஸு, அப்புறம் அந்த சுருட்டு எல்லாமே அந்த செஞ்சவங்களுக்கு தான் அது போகும். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா அவங்க போன பிறகு நல்லா அந்த வீட்டுக்கு உரிமையாளர் அதை நல்லா தண்ணி வச்சு அந்த வீடை ரூமை ஃபுல்லாக க தண்ணி வச்சு கழுவி அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு முடிஞ்சால் அடுத்தால வந்து ஒரு பசுஞ்சாணத்தை கரைத்து அந்த த அந்த கோமியம் இதையும் கரைத்து அதை அந்த இடத்த திரும்ப ஒரு சுத்த ஒரு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அதெல்லாம் ஒரு மூணு தடவையாச்சும் அந்த வீட்டை வந்து தண்ணியை வச்சு கழுவி அப்புறம்தான் அந்த வீட்டுக்கு தோரணங்கள் கட்டணும், அலங்காரங்கள் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அதுக்கு முன் அது வரைக்கும் அந்த வீட்டில் வந்து எந்த தோரணங்கள், எந்த அலங்காரங்கள், எந்த பொருளும் உள்ளுக்கு போகக்கூடாது. இந்த தச்சி கழித்தல் முடிந்த பிறகு தான் எல்லாமே போகணும். அந்த தச்சி கழித்தல் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு எல்லா ஃபுல் பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
நிச்சயமாமா ரொம்ப அழகா சொன்னீங்க. கிரகப்பிரவேசத்துக்கு முத நாள் தச்சு கழித்தல் அப்படிங்கிறது ஏன் தேவைப்படுதுன்னு. ஏன்னா நமக்கும் தெரியாது எந்த இடத்துல இருந்து மரங்களை எடுக்கிறாங்க, எப்படி செய்யறாங்க, அந்த மரத்துல தோஷம் இருக்கா இல்லையான்னு. நம்ம டீ குடுன்னு சொன்னாலும் நம்ம தான் வேணும், நார்மல் மரம்னு சொன்னாலும் நம்ம தான் வேணும். ஏன்னா நம்ம போய் வெட்டுறது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தச்சு கழுத்தல் அப்படிங்கிறது வீட்டுல இருக்கக்கூடிய தீயவைகள் வெளியில போறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் பெரிய பெரிய பூசணிக்காய் இல்ல வேற விதமான விஷயங்களை வந்து புது வீட்டுக்கு வெளியில வந்து மாட்டி வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன விஷயங்களை வந்து கிரகப்பிரவேசம் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில நம்ம வந்து மாட்டி வைக்கலாம்?
இப்போ நம்ம இந்த இந்த தச்சி கழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறவு அன்னைக்கே வந்து இந்த பூசணிக்காய் அதெல்லாம் அன்னைக்கே மாட்ட வேண்டாம். ஏன்னா நமக்கு மொதல் நாள் அந்த பெரிய ஒரு பெரிய பரிகாரம் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃபுல் பாசிட்டிவாக தான் வீட்டுக்குள்ளே அந்த பரிகாரம் பண்ணி நெகட்டிவ் ஃபுல்லாக எடுத்துட்டு பாசிட்டிவான எனர்ஜியை தான் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரோம். அதனால் காலையில் வந்து நம்ம வந்து நவகிரக ஹோ ஹோமங்கள், கணபதி ஹோமம், வரலட்சுமி ஹோமம், லட்சுமி ஹோமம் சாரி லட்சுமி ஹோமம் இதெல்லாம் நம்ம பண்ணுறது மூணு வகை ஹோமங்கள் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணிட்டு காலையில் அதுக்கப்புறம் நம்ம பால் காய்த்தல் அதெல்லாம் வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு அதை ஒரு நல்ல நேரம் பார்த்து ஒரு ஐந்து சுமங்கலிகளை வர வச்சு அந்த சுமங்கலிகளுக்கு வந்து பாத பூஜை பண்ணி வீட்டில் வீட்டுக்குள்ளே அந்த சுமங்கலிகள் வரும்போது அவங்க கையில் வந்து தண்ணி பானை அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஒரு ஆள் தண்ணி பானை எடுத்துடணும், ஒரு நாள் வந்து தாம்பூலங்கள், அதாவது ஸ்வீட்டு, வாழைப்பழம், அந்த பழங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஒரு நாள் வந்து லட்சுமி தாயாருக்காக புடவைகள் எடுத்துகிட்டு வர்றது. இந்த மாதிரி அதாவது கட்டுகள் வந்து நம்ம சொந்தக்காரங்க பண்ணுற கட்டுகள் விடிய காலையில் ஹோமங்கள் பண்ணும்போது பண்ணுறது.
உங்கள் நீங்கள் வந்து என்னென்னா மகாலட்சுமி வரவேற்கிறது, உங்கள் வீட்டை வந்து மகாலட்சுமி அம்சமாக வரவேற்கிறதுக்கு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே, அதாவது பூஜையெல்லாம் முடிச்சு பால் காய்ச்சி எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க போய்கிட்டு இருக்கும்போது வீட்டின் உரிமையாளர் அந்த பெண் வந்து பண்ண வேண்டியது வந்து ஒரு அஞ்சு பெண்களை ரெடி பண்ணுங்க. முதல்ல நிறைக்குட பெண்ணாக ஒரு ஒரு பெண்ணையும், அதுக்கப்புறம் தாம்பூலம் ஏந்திய பெண், அப்புறம் இது புடவை ஏந்திய பெண், அப்புறம் பூக்கள் ஏந்திய பெண் சொல்லிட்டு அஞ்சு தாம்பூலங்களை ரெடி பண்ணிக்கோங்க. அஞ்சு தாம்பூலங்களை ரெடி பண்ண பெண்ணை வந்து முதல் வாசலுக்குள்ள நுழைய வைத்து அவளுக்கு ஆராத்தி காமிச்சு அவளை வீட்டுக்குள்ளே வர வச்சு சாமி ரூமில் அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமும் உங்களுடைய வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் அந்த அடுப்பில் உங்கள் வீட்டில் உள்ள ரைஸில் ரைஸோ ஏதோ ப பண்ணி சக்கரை பொங்கலோ ஏதோ பண்ணி அந்த அஞ்சு பெண்களுக்கும் கொடுத்து அதுக்கப்புறம் வர்றவங்களுக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அஞ்சு பெண்களுக்கும் பாத பூஜை பண்ணி ப்ளவுஸ் பீட்டு இதெல்லாம் நல்லா வச்சு கொடுக்குறது கொடுக்கு ப்ளவுஸ் பீட்டு வெத்தலை தா வெத்தலை பாக்கு பழம் தாம்பூலங்கள் வைத்து கொடுக்கும்போது உங்கள் வீட்டிலுடைய ஐஸ்வர்யம் கூடும். இந்த இது வந்து நம்மளுக்கு வந்து அன்னைக்கு வந்து மங்களகரமான விஷயங்கள் தான் ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய நெகட்டிவ் இந்த இரவு நேரம் வந்து சுத்தி போடுதல் எல்லாம் பண்ணிட்டு மறுநாள் வேணா நீங்க வந்து இந்த பூசணிக்காய் கட்டுதல் அதெல்லாம் வைக்கலாம்.
நிச்சயமாமா. இன்னொரு ஒரு சந்தேகமும் இருக்கு. இப்போ ஒரு ஃபிளாட் மாதிரியான ஒரு இடத்துல இந்த விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியாது. இப்போ நீங்க தச்சு கழுத்தலே சொன்னீங்க, ஆனா அங்கதான் நம்மளுக்கு வந்து எந்த மரத்துல எதை செய்யறாங்கிறது தெரியவே போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த எரிக்கிறக்கூடிய விஷயமோ இல்ல கழிக்கக்கூடிய தச்சு கழுத்தல் மாதிரியான விஷயமோ, ஒரு ஃபிளாட்டுன்னா அங்க அசோசியேஷன்ல பர்மிஷன் வாங்கணும், அந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு இல்லையா? இதை சிம்பிளா நம்ம செய்யறதுக்கான விஷயங்கள் இருக்கா? அதுலயும் முழுமையான தீர்வுகள் கிடைக்கக்கூடுமா?
இப்போ ஃப்ளாட்டில் இருக்கவங்க செய்யற இது வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, அதாவது அதே மாதிரி கோ கோழி வைத்து அந்த சேவலை வைத்து பரி இதெல்லாம் கொடுத்துட்டு அந்த பாண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பாண்டில் வந்து ஒரு வாழை இலையை போட்டுக்கோங்க. ஒரு குட்டி பொம்மை ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அந்த குட்டி பொம்மையில் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கணவர் யூஸ் பண்ணக்கூடிய கச்சிப்போ இல்லாட்டா அவங்க ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் இருந்தாலோ அந்த ட்ரெஸ்ஸில் வந்து வைக்கோல் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அதை வந்து அந் அதை வந்து அந்த த தச்சரை வச்சு செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த பாண்டு மேலே வந்து அந்த ஒரு வாழை இலை போட்டு அந்த பாண்டு மேலே வந்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் வச்சுட்டு அந்த பாண்டை வந்து வச்சு சுற்றுங்க. பாண்டை சுற்றிட்டு அதில் வந்து ஒரு இது வரும், சாம்பல் வரும். அந்த சாம்பல் வந்து கொஞ்சம் எல்லா பக்கமும் தூவுற மாதிரி தூவணும். தூவிட்டு அந்த அந்த பாண்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் போட்டு எரிச்சிட்டு வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு இதாக இருக்கும். ஆனால் அந்த சாம்பல் கருப்பு சாம்பல் அந்த வீட்டினுடைய எல்லா மூணு நான்கு முடுக்குலையும் நான்கு மூலையிலையும் இருக்கணும். அதனால் அந்த சாம்பல் வந்து கொஞ்சம் அந்த பறக்கிற மாதிரி இல்லாட்டா நீங்கள் விசிறுங்க. அந்த பொம்மையை வந்து குட்டி பொம்மை தான், ஆனால் குட்டி பொம்மையை விசிறுனீங்கன்னா அந்த சாம்பல் பறந்துடும். பறந்துட்டு அப்புறம் வீட்டை விட்டு வீட்டை சுற்றி வெளியே வந்துட்டு அதை போய் முச்சந்தியில் போட்டு நீங்கள் ப பெரிய பொம்மையும் சேர்த்து வச்சு எரிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். இந்த மாதிரி கூட பண்ணலாம்.
நிச்சயமாமா. ஏன்னா ஃப்ளாட் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தெட்டு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இங்க பர்மிஷன் அங்க பர்மிஷன் கேட்க வேண்டியிருக்கும். குறிப்பா ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வீட்டுல வந்து செய்யறோம் அப்படின்னா புகை வருதுன்னா பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்களும் ஓடி வந்துருவாங்க இல்லையா? ஸோ இந்த விஷயம் பெரிய பொம்மையா இருக்காம சின்ன விஷயமா நம்ம செய்துட்டு அதுக்கப்புறம் கூடவே எடுத்துட்டு போய் அந்த பெரிய பொம்மையும் எரிச்சாக்க கட்டாயமா தச்சு கழிதல் அப்படிங்கிறது வந்து நிறைவேறும் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கீங்க. ஸோ வீடு கட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசமாக இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நம்ம அது இன்னொரு பதிவாக பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்னாடி கிரகப்பிரவேசத்திற்கு முதல் நாள் தச்சு கழித்தல் என்னெல்லாம் செய்யணும், கிரகப்பிரவேசத்துக்கு அன்னைக்கு காலையில என்ன செய்யணுங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். கிரகப்பிரவேசம் குறித்த ஒரு புதிய வீடியோ, அந்த பதிவை வந்து நம்ம முழுமையா இன்னொரு நாள் பார்க்கலாம். ஆனா இன்றைய நிகழ்ச்சியில வந்து ரொம்பவே அழகா மரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யறது எப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக அழகா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் நன்றிகள் பலமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.